ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் விஷ் you happy Pongal.
ஹாய், தை திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சொல்லு.
ஹாய் எல்லாருக்கும் விஷ் you happy Pongal. வாங்க பொங்கல் வைக்கலாம்.
ஆ, இப்போதான் ரெடி பண்றோம். தந்திரி தந்தானா தந்தி. எங்களுக்கு அடுப்பு பத்த வைக்க தெரியாத காரணத்தால் எங்க அம்மாவை கூப்பிட்டு கொண்டோம். காமாட்சி ஹாய் சொல்லு.
ஹாய்.
எரியுதா?
இப்பதான் பத்த வச்சு
சோமா ஹாய் சொல்லு.
இருப்புல ஏழை அதெல்லாம் போட, அதுல அடி வாங்கிடுவேன்.
சாமி ஈர ஈரமா இருக்கு. இரு இரு இரு. பிரச்சனையா?
அசிங்கப்பட்டால் சவுண்ட் அம்மா.
இரு இரு எரியுது. வந்துருச்சு. பூதனாவே நல்லா எரியுது.
சரி, நீங்களும் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க.
இப்பொழுது ஷிஃப்ட் மாறுகிறார்கள். எங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்க காரணத்தால் பேப்பரை கிழிச்சு கிழிச்சு சுட்டி சுட்டி வைப்பிரியா, நல்லா எரியும்.
சாமி அது விறகாட்டு நீட்டா அப்படி
அம்மாவுக்கு சுட்டி சுட்டி கொடுமா, நல்ல பிள்ளைங்க பாப்பா. இங்கே பாரு பிரியா.
நான் அந்த சாட்டையை கலாய்க்கணும். அதான்
சூரியன் சூரியன் பக்கம் பொங்கிருச்சு.
சூரியன் பார்த்தே பொங்கிடுச்சு.
சூரியன் பக்கம் பொங்கிருச்சு. தண்ணி எடுத்துரு.
ஆதிதனுக்கே
பொங்கலோ பொங்கல் சொல்லு,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்
நான் போய் தண்ணி தேடி.
இங்கிடுச்சே.
அப்பா,
கட் ஆதி தனக்கே. இப்ப கிண்டு, இப்ப கிண்டு. கண்ணீர் மல்க. கண்.
நாங்க புதுசா வீடு கட்டி வந்த வீட்டு முத பொங்கல் இதுதான் எங்களுக்கு. அதனால நாங்க வீட்டு வாசல்ல எங்க மலையப்பாவுக்கு வேண்டிட்டு பொங்கல் ஸ்பெஷல்.
எங்களுக்கு இந்த பொங்கல் ஸ்பெஷல்.
அதனால பொங்கல் வைக்கிறோம் வாசல்ல. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். எல்லாருக்கும் மிஸ் you happy Pongal.
உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன?
வெல்லம்
அதான் வெல்லம்.
நல்லா தட்டியாச்சு சுட்டியில வச்சு.
எந்த அளவுக்கு அரிசி போட்டோமோ அந்த அளவுக்கு வெல்லத்தை போட்டோம். ஏண்டா
பரவாயில்ல, நம்ம போட்ட அரிசிக்கு வெல்லத்தை கரெக்டாக வந்துருச்சு.
அடுத்து
ஊத்துனாதான் பொங்கல் டேஸ்ட் தரும் எப்பயுமே.
பூரா பாலை ஊத்திட்ட.
நல்லா இருக்கும் பாவா.
வந்தாங்கம்மா தேவி பாட்டி உங்ககிட்ட பேசணும்.
இந்த வர பாவா ஸ்பீக்கர் போட்டு கொடுங்க.
ஸ்பீக்கர்ல தான் இருக்கு.
ஹலோ தேவியம்மா, பொங்கல் வாழ்த்துக்கள்மா. என்ன பண்றீங்க? 50 கிராம் நெய்யை ஃபுல்லாக அதில் ஊற்றி விட்டு பொங்கல் வச்சா அவ்வளோ சூப்பராக ஃபுல்லாக ஊற்றியாச்சு வாங்கினேன்.
ம்
அப்போ தான் பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும்.
புடியும். பொங்கல் செஞ்சாச்சு.
பொங்கல் ரெடி.
எங்கள் வீட்டில் வச்சிட்டோம்டா பொங்கல்.
பொங்கல் மலைய சூரிய பகவானுக்கு எங்கள் மலையப்பாவுக்கு பொங்கல் வச்சாச்சு.
சாச்சு.
அவ்வளோதான். என்ன சாமி கும்பிட்றதா
தேவி பாட்டிக்கு, தேவி பாட்டிக்கு இரு இரு.
அது தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ட்டே இருக்குது.
இறக்கி வச்சுட்ட கீழே இல்லை அடுப்புல இருக்கட்டுமா?
அவ்வளோதான், பொங்கல் ரெடி. அப்படியே கூட சாமி கும்பிடலாம். எப்போனாலும் சௌரியமா. தை பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது.
ஹாய் மாட்டு பொங்கல்.
அதுல எல்லாம் உனக்கு இருக்கு.
அடியே வெறும் பொங்கல் ரே.
சாமி
நாளைக்கு தாண்டி மாட்டு பொங்கல்.
ஒன்று தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ற, இல்லைன்னா மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ற. ஆமாம், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எனக்கு
இல்லை, பொங்கல்ல தண்ணி ஓடுது, தண்ணி.
அங்கிட்டு அத ஆகார கட்டி.
அது
ஏ என்னத்த கட் பண்ற நீ?
இந்த தாத்தாக்கு ஏதாவது சொல்லணும் தூக்கமே வராது.
தீப்பெட்டி தீப்பெட்டி பாவா, தீப்பெட்டி.
இந்தா சொல்லு, அடுத்தெல்லாம் கார் வாங்கின்னு சொல்லு.
அடுத்த மாசம்லாம் கார் வாங்கணும்.
பருகோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஐயோ அத்திச்ச இப்படில சூப்பரா.
ஏ காமாட்சி,
வாடி வாடி, நில்லு நில்லு, சாமி கும்பிடணும், கேமரா கும்பிடு.
மலையப்பா சூரிய பகவானே.
வாமா வாமா, ஸ்ரீகுட்டி வாமா.
தை பொங்கல் டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
இல்லை மறைக்குமேன்னு பார்த்து இருக்கட்டும்.
இல்ல இருக்கட்டும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் மறைக்கிறேன், தெளிவாக தான் இருக்கு.
மலையப்பா சூரிய பகவானே.
ரொம்ப அப்படியே கீழே குத்து.
தீப்பெட்டி இங்க இருக்கு.
நீ இப்படி அடிமா வச்சுக்கிச்சு, இப்படி எது கத்துக்கா?
இப்படியாப்பா,
ஆ
அப்படிதானப்பா சொன்னீங்க?
சரி, நல்லா ஃபோர்ஸ் பண்ணு.
ஓஹோ
சாமி கும்பிடு.
வா, நல்லா அடுத்த வருஷம் மேல மேல
பொங்கலோ பொங்கல்.
மலையப்பா சூரிய பகவானே, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வ கொட்டு நம்ம ஏகன் தொடங்கி இருப்பேக்கப்பா மலையப்பா.
அங்க பாரு, உங்க அப்பாவை பாரு, காமாட்சி.
வாங்கம்மா கும்பிடுங்கம்மா.
இல்லை துண்ணூறு கொண்டு வா.
அப்படியே கும்பிடு.
குச்சி தட்டி இதை தட்டி அதை தட்டி விட்டு
ஆமா
ம் நீயே பூசி
வந்தாங்க. நீங்களும்
அம்மா எனக்கு பொங்கல் தான் வேணும்.
விட்டு.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னு பாருங்க. பண்ணிட்டேன். எதுக்கு ஒரு
சௌமா இங்க வாங்க ரெண்டு பேரும்.
சோமா
ஏன் சாமி கும்பிட்டு வந்தேன். கும்பிடும் போது ஓடிட்டேன்.
ஹாய்
இப்ப படைக்கட்டா?
இப்போ சொல்லு, என்ன சொல்லணும் சொல்லு.
ம்
தள்ளிக்கு சாமி, படைக்கிறது வீடியோ எடுக்காது.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இரு படைக்கிறாங்க. இரு சாமி, இரு சாமி, அவங்க படைக்கிறாங்கல்ல.
அம்மா அடுத்து நான் படிக்கிறேன்.
தை பொங்கலும் பொங்கலும்
சவுண்டம்மா
மலையப்பா சூரிய பகவானே பா
வரேன் வரேன், நான் அங்கேயே தான் இருக்கிறேன். நீ வா, சாமி கும்பிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணு.
வா வா வந்து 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 அப்பா வந்து இங்க வா.
ஏய் நீ பட வந்தே சவுண்டம்மா பட, அக்கா படத்தை நீ பட.
இங்க வா.
சரி நானும் எப்படி போட்டு
என்னால ஒரு தடவை செஞ்சா போதும் இல்ல, என்னல பண்ற நீ?
நானும் எனக்கு 3 தடவை.
3 தடவை நீ செய்வ, அடுத்து செய்யறதுக்கு அவங்களுக்கு தண்ணி வேணும்ல. நீயே காலி பண்ணிட்டேன்னா?
போதும் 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 ஆத்தா மகமாயி போதும்.
வலது கையில செய்வாங்களா இடது கையில
எங்க பாப்பா லெஃப்ட் ஹேண்ட்.
இந்தா நீ சாமி கும்பிடு ஸ்ரீ.
கடவுள் கையை பொதுவாக தான் படைச்சான், நீங்க தான் அது நல்லது கெட்டதுன்னு இது பண்ணிக்கிறீங்க.
இந்தா காட்டு.
அப்ப அது கெட்டதுன்னா ஏன் வச்சுக்கிற, வெட்டிக்க வேண்டியதால.
சரி ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எங்க வீட்டுல பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம்.
ஏ
பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
ஏ
இதுதான் எங்க முனியப்பா கோயில். கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
இங்க காமாட்சி சவுண்டம்மா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
எங்க முனியப்பா கோயிலுக்கு வந்தாச்சு.
காமாட்சி.
ஹாய்.